இறையேசுவில் பிரியமான வெரித்தாஸ் தமிழ் பணி நேயர்களுக்கு இறையேசுவின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். நாம் இந்த தவக்காலத்தின் 5ஆம் வார வெள்ளிக்கிழமையில் இருக்கின்றோம். நாம் இந்த தவக்காலத்தில் சிறப்பாக செயல்பட திரு அவை நமக்கு ஜெபம், தவம், தானம் என்று 3 மூலக்கூறுகளை நமக்கு தருகின்றது. அதைவிட இயேசுவின் பாடுகளையும் அவரது இறப்பையும் தியானிப்பதே இந்த தவக்காலத்தில் ஒரு உரிய செயலாக பார்க்கப்படுகின்றது. இந்த நேரத்திலே அவரின் பாடுகளையும் இறப்பினையும் சிந்திக்க இருக்கின்ற நாம் அவர் சிலுவையில் தொங்குகின்ற பொழுது கடைசியாக பேசிய 7 வார்த்தைகளை நினைவு கூறுகின்றோம். இந்த காணொளியிலே அவர் கடைசியாக பேசிய 5வது வார்த்தையை நினைவு கூறுகின்றோம். திருத்தூதர் யோவான் எழுதிய நற்செய்தியிலே அதிகாரம் 19 இறைவார்த்தைகள் 28 நாம் வாசிக்கின்றோம். எல்லாம் நிறைவடைந்து விட்டது என்று எண்ணிய இயேசு இறுதியாக நான் தாகமாயிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். நான் தாகமாயிருக்கின்றேன் என்று கூறுகின்ற பொழுது நமக்கு ஒரு கேள்வி வரும். கடைசியாக இரவு உணவு அன்று சீடர்களுடன் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் பருகிய பின்பு கெத்செமனி தோட்டத்தில் இயேசு கைது செய்யப்படுகிறார். அதன் பின் ஏரோது மாளிகைக்கும் பிலாத்துவின் மாளிகைக்கும் மாற்றி மாற்றி அலைக்கழிக்கப்படுகின்றார். கசையடிகள் விழுகின்றன. அவருக்கு முள்முடி சூட்டப்படுகின்றது. இரத்தமும் வியர்வையும் ஆறாக ஓடுகின்றன. இறுதியாக வேதனையான சிலுவை மரத்திலே அறையப்படுகின்றார். இவ்வாறு பல்வேறு பாடுகளையும் வேதனைகளையும் அடைந்த பின்பு இயேசு நான் தாகமாய் இருக்கின்றேன் என்று கூறுகிறார். இதை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு தாகம் எடுத்திருக்கும் என்று ஒரு கேள்வி நம் மனதில் எழும். ஆனால் அதில் உடலால் ஏற்பட்ட, உடல் சோர்வினால் ஏற்பட்ட தாகமா? இல்லை, ஆன்மாவில் அவருக்கு தணியாத தாகம் இருந்தது. அது என்ன தணியாத தாகம்? புனித பவுஸ்தினாவுக்கு இயேசு காட்சி கொடுத்த பொழுது அவர் சொல்கிறார், நான் தாகமாயிருக்கின்றேன், ஆன்மாக்களின் மீட்பிற்காக நான் தாகமாயிருக்கின்றேன் என்று கூறுகிறார். ஆம் அன்பர்களே, இயேசுவின் தாகம் நம்மீது உள்ள தாகம். எவ்வளவு 3 ஆண்டுகள் அவர் செய்த பணியிலே அந்த மனிதர்கள் மனமாறவில்லையே, இறையாட்சியின் விழுமியங்களை பின்பற்றவில்லையே என்ற ஒரு தாகம் அவர் மனதில் எழும்புகின்றது. ஆகையால் தான் இறக்கின்ற தருவாயிலும் நான் தாகமாய் இருக்கின்றேன் என்று கூறுகிறார்.
நமது தாகம் எது மேல் இருக்கின்றது? இந்த ஆடம்பர வாழ்க்கையின் மீதும், உலக இச்சைகளின் மீதும், இந்த உறவுகளின் மீதும் நமக்கு தாகம் ஏற்படுகின்றன. ஆனால் உண்மையான தாகம் என்ன? நாம் எதன் மீது தாகம் கொள்ள வேண்டும்? புனித அகஸ்தினார் அழகாக கூறுகிறார், இறைவன் நம் மீது தாகம் கொண்டுள்ளார், ஏனென்றால் நாம் அவர் மீது தாகம் கொள்ளும் வரை இறைவன் நம் மீது தாகம் கொண்டுள்ளார் என்று கூறுகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நமது தாகம் அவரை நோக்கி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இயேசு பிரானின் தாகம் நம் மீது தணியும். அவர் தாகத்தை தணிக்கின்ற மனிதர்களாக வாழ இந்த தவக்காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தவக்காலத்திலே திரு அவை வழங்குகின்ற மூன்று கூறுகளான ஜபம், தவம், தானம் ஆகிய மூன்றுவற்றையும் நாம் சிறப்பாக கடைபிடித்தோம் என்றால், ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவர்களாக நம் வாழ்க்கையிலே வாழ்ந்தோம் என்றால், நாம் இயேசுவின் தாகத்தை தணிக்கின்ற நல்லதொரு சீடர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆம் நண்பர்களே, நம் இயேசுவின் தாகம் நம் ஆன்மாவின் மீட்பிற்கான தாகம், நம் மனமாற்றத்திற்கான தாகம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 4 இறைவார்த்தைகள் 14 கூறுவது போல இயேசு கூறுகிறார், நானே வாழ்வு தரும் தண்ணீர், என் தண்ணீரை குடித்தவருக்கு தாகமே இராது என்று கூறுகிறார். நம் தாகத்தை தணிப்பவரின் தாகத்தை நாம் தணிப்போமா என்று இந்த தவக்காலத்திலே நாம் சிந்திப்போம். ஜெபம். அன்பு இயேசுவே, எங்கள் மனமாற்றத்திற்காக எங்கள் மீது தாகம் கொண்டவரே, நாங்களும் உம்மீது தாகம் கொண்டுள்ள மக்களாக இந்த தவக்காலத்திலே மாற உம்மோடு உயிர்ப்பு பெருவிழாவிலே புதிய மனிதர்களாக உயிர்த்தெழ வரம் தாரும். ஆமேன்.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.